அண்ணா இவங்க வந்து ரெண்டு பல்லுல தலையீத்து மாடு. ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்கணும்.
ஆ ஆ
ஆனால் வீடுங்களில் வாங்குறதோட மார்க்கெட்டில் ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கம்மியாக வாங்கி கொடுக்குறாங்கண்ணா.
ம் ம் ஆ ஆ மூணு ப மூன்று மாடுகளுமே தலையீத்து மாடுங்களா?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
மூணுமே தலையீத்து. எவ்வளோ பால் கறப்பாங்க மூணுமே?
எல்லாமே தலைச்சன்லேயே ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்கிற மாதிரி. ஆமாண்ணா, HFல கிராஸ் மாடுங்கண்ணா.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நல்லா டாப் குவாலிட்டி பிரீடு பார்த்தோம். அதுலேயும் வந்து இது கிராஸ் பிரீடு. இதில் வந்து இந்த மாடுகள் வந்து பாலுக்கு வந்து சளைச்சதில்லை இல்லைங்களா?
ஆமாம்.
இவங்களும் அதே பா.
எல் அண்ணா இது பால் அதை விட எனக்கு சேர்த்து கறக்குங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
என்னண்ணா தலை ஏதோ பயங்கரமாக தூக்கி பிடிச்சி உங்களோட ஹைட்டாக ஒரு மாடை நிறுத்தி.
ஆமாண்ணா, ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க.
பாருங்க.
இப்போ நம்ம வார வாரம் வியாழக்கிழமை நடக்கிற erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இந்த சந்தையில் இன்னைக்கு நம்ம மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கோம்ண்ணே?
இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தொன்று வாங்கியிருக்குண்ணா.
இருபத்தொரு மாடு வாங்கியிருக்கீங்க.
HFல இருபத்தொன்று, ஜெர்சியில் ஒரு ஆறு வாங்கியிருக்குண்ணா.
ஓ, மொத்தம் இருபத்தி ஏழு மாடுகளா?
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்களை பற்றி சொல்லிவிடுங்க.
அண்ணா இவங்க வந்து ரெண்டு பல்லுல தலையீத்து மாடு.
சரிங்க.
ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்குண்ணா.
ஆ ஆ சுழியெல்லாம் சுத்தமா?
இன்னும் எல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ம் தலையீத்து மாடுங்கண்ணா.
தலையீத்து இல்லைங்களா? ரெண்டு பல்லு தலையீத்து, சுழி சுத்தம், நல்ல ப்ரீடு இல்லைங்களா?
ஆ
டாப் குவாலிட்டி ப்ரீடு இல்லைங்களா?
ஆ ப்ரீடு மாடுங்கண்ணா.
நல்லா ஒயிட் பேட்ச் வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
மக்களுக்கு இது இந்த மாதிரி ஒயிட் பேட்ச் அதிகமாக இருக்கிற மாடுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா?
ஆமாண்ணா, எல்லாருக்குமே இந்த மாடு பிடிக்குங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்கண்ணே. கண்ணு பொறுத்தவரை எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ம் ஆ இதை எப்படி பிடிங்கண்ணா ஒரு நிமிஷம்.
சரிங்க சரிங்க. அண்ணா இப்போ நம்ம வாங்கின மாடுகளை பற்றி அப்படியே சொல்லிவிடுங்கண்ணே.
அண்ணா இது எல்லாமே தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இதில் ரெண்டாவது ஈத்து மாடு மூணு மாடு இருக்குது.
ஆஹா
எல்லாமே பாருங்கள், நல்லா ப்ரீடு மாடாவே எடுத்துருக்கேன் நான். அன்றைக்கெல்லாம் ரெண்டு பல் நாலு பல் எடுத்திருக்கு.
ஆஹா
இதெல்லாமே நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ம்
இது எல்லாமே ப்ரீடு மாடு பாருங்கண்ணா.
ம் ம் ம்
எப்படி எல்லாம் பாருங்கள், மடி சுத்தத்தில் பாருங்கள். இதெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
ஆஹா சரிங்க சரிங்க.
தனியாக பிடிச்சி கட்டுற பாருங்க ஒன்று ஒன்று.
ம் கண்டிப்பாக.
அண்ணா கையில் இப்போ மூன்று மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் பேட்சாக இருக்கிற மாடுகள் வந்து பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, மூணுமே நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ இவங்க மூணு ஒரே ஊருக்கு போகிறாங்களா தனித்தனியாக போகிறாங்களா?
ஆமாண்ணா, எல்லாம் வயநாடு போகிறாங்கண்ணா.
ஆ மூணு ப மூன்று மாடுகளுமே தலையீத்து மாடுங்களா?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
மூணுமே தலையீத்து. எவ்வளோ பால் கறப்பாங்க மூணுமே?
எல்லாமே தலைச்சன்லேயே ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்கிற மாடுங்கண்ணா மூணு.
ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்ல அப்படி சொல்ல வரீங்களா அப்படிங்க?
ஆமாண்ணா.
ஆஹா. எல்லாமே ஒரே சேம் குவாலிட்டி தானா?
ஆமாண்ணா, எல்லாமே ஒரே குவாலிட்டிங்கண்ணா. பாருங்கள்,
ஆ
இது நாலு பல்லு,
ம்.
இது ரெண்டு பல்லுங்கண்ணா. இது பாருங்கள், இது நாலு பல்லு.
என்ன இப்போ கையில் வந்து மூன்று மாடுகள் பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இவங்க மூணுமே வந்து கிராஸ் பிரீடு இல்லைங்களா?
ஆமாண்ணா, ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நல்லா டாப் குவாலிட்டி பிரீடு பார்த்தோம். அதுலேயும் வந்து இது கிராஸ் பிரீடு. இதில் வந்து இந்த மாடுகள் வந்து பாலுக்கு வந்து சளைச்சதில்லை இல்லைங்களா?
ஆமாம்.
இவங்களும் அதே பா
ஏ அண்ணா, இது பால் அதை விட எனக்கு சேர்ந்து கறக்குங்கண்ணா. கிராஸ் மாடுங்கண்ணா எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும்.
ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணே.
ஆனால் வீடுங்களில் வாங்குறதோட மார்க்கெட்டில் ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கம்மியாக வாங்கி கொடுக்குறாங்கண்ணா.
ம் ம் ஆ ஆ ம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கம்மியாக வாங்கி கொடுத்துருவீங்களா?
கம்மியாக வாங்கி கொடுக்குறாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் இவங்க இவங்க மூணுமே வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
மூணுமே ஆறு ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ மூணுமே ரெண்டாம் ஏத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு மூணுமே. ஆமாம், இது ஒன்று மட்டும் தான் தலையீத்து மாடுங்கண்ணா, இது நாலு பல்லு.
அந்தாண்ட இருக்கிறது தலையத்து மாடு, அந்தாண்ட முதல்ல இருக்கிறது தலையத்து மாடு இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ஆனால் உங்களுடைய உங்களை எப்படி தொடர்பு, உங்களுக்கு தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா. ஓகே.